ஏ தோட்டு கட்ட ஓரத்தில ஆமா, உன்னை சொல்லி தப்பில்லை, உங்க அப்பா அம்மா தண்ணியா இருப்பாரு. சரி விடுங்கடி, சண்டை போடாதீங்க. ஆமா, இந்த நாட்டை நாட்டியக்காரி மீனா மீனா மீனான்னு என்னதான் சொல்லுவாங்க. நாட்டியம் மட்டும் மாறுறேன். அப்படி இப்படி நாட்டியம் புக் பண்ணா சைட்ல பாப்பேன், ஒன்னும் இல்லம்மா. கோயில போய் மணி ஆடுற கதையா தான் இருக்குது. அங்க நேத்து பர்ரி தொடப்பு கட்ட மோரம் அது இல்லாம கூட வருது. என்ன பண்றது? அந்த மாதிரி நாட்டியமும் ஆடுறேன், அப்படி இப்படி ஏதோ ஒரு வேலை பாக்குறேன்.
எங்க வச்சுக்கிறான்? எங்கிட்ட வச்சுக்கிறான்? அவன் அக்கால தூங்கும்போது அடிக்கிறாமா?
என்னடா என்ன?
அவன் தூங்கும்போது அடிக்கிறாமா? அவன ஒரு ஆம்பளையாமாவன் உங்க அக்கால ஓய் என்ன விடு விடு மாவான்.
விடுங்க விடுங்க.
அவன் எப்போ தூங்குறான் தான் பாத்துங்கிறான். நான் அடிக்கிறதுக்கு தான்.
ஏன் எதுக்கு? ஏ என்னப்பா இது? அவன் அடிக்கிறானே, என்ன காரணம் இல்லாம அடிப்பானா?
மோ அச்சுவன் யார் தெரியுமா? என் ஹவுஸ் ஓனர்.
யாரு?
என் ஹவுஸ் ஓனர் அவன் மட்டும் தான் நான் வாடகைக்கிறேன். என்ன வந்து அடிக்கிறான் அவன் அக்கால போய். வாடா டேய் வாடா, வேற எவனும் வாடகை இல்லையா? நீ வச்சா வாடகை கொடுக்க அச்சியும் இல்லையாடா? உங்க அக்கால போய் அடிக்கிறாமா வந்து
நீ என்ன அடிக்கிற? ஏ என்னடா கொல்ல கடிக்கிற?
பின்னா அவன் வந்து தூங்கின்னு சொல்ல அடிக்கிறாமா அவன்.
ஏன் என்ன பண்ண அடிச்சான்?
நான் எதுவுமே பண்ணலமா. உண்மையிலே உனக்கு புள்ள சொன்னாலும் தெரியும் உனக்கு.
ஆ சரி
இப்போ வந்து ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போலன்னு பண்ண அடிக்கிறான்.
கேக்குறான்.
உண்மையிலே நான் சொல்கிறேன், எனக்கு சொந்த வீடு கிடையாது.
ஆ
நான் புறம்போக்கு தான் அந்த புளி மரத்து அடியில் இருந்தேன்.
ஆ
அவன் வந்தான், ஏன்டா பையா பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்குது, ஏன்டா புளி மரத்து அடியில் இருக்கிற, மழை வேற பெஞ்சுக்குது, இப்போ ரோடு போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா புளி மரத்தை வெட்டிக்கினே வராங்க, ஏன்டா இங்கே இருக்கிற, என் வீடுக்கு வந்து தங்கிக்கடா, நம்ம ஒன்றாம் தேதி தான் வாடகை கொடுத்துருவான் நான்.
ஆமா. யாரு இந்த ஹவுஸ் ஓனர்?
ஆ சரி பரவாயில்ல போய் தங்கலாம்னு சொல்லிட்டு அவன் வீட்டை போய் பார்த்தோமா.
சரி. ஆ
சூப்பராக கட்டி விடுவோம். பளிங்கல் போட்டு அருமாக்குது.
ஆ
பெட்ரூமு, கிச்சன் ரூமு, ஏன் பாத்ரூமு
எல்லா ரூம்லயும் ஊதானா?
அருமாக்கு தண்ணி ஒழுகினே இருக்குது. அருமாக்குது. அவன் சொல்லிட்டான், டே ஒன்னாம் தேதி வாடகை கட்டு, உன்னால வாடகை கட்ட முடியலன்னா அவன் வீட்டை காலி பண்ணுட்டான்.
ஆ எல்லா ஹவுஸ் ஓனரும் சொல்றது தானே. ஆ
ஆ சரி நானும் போயிருந்தோம். மூணு வருஷம் மூணு வருஷம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா வாடகை பத்துமா கட்டுறது.
அப்புறம் அப்படிதான் இருக்கணும்.
இப்படியே இதுமா கட்டணும் நான்.
நாணயமா கட்டுறேன்ல அது.
ஆ நானே மேலாம் கட்டுறேன், நோட்டா தான் கட்டணும். ஆ நான் சில்லறெல்லாம் கட்டல.
ஏய் நானே என்ன நாணயத்தை எதுவுமே கட்டுறது இல்ல.
ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
அதான் ஒரு நேர்மையா எதுவுமே கட்டு.
அது மாதிரி கட்டினேன். அவனே என்னை பாராட்டிட்டு ஆஃபீஸ் போகிறவங்களும் இது போல கட்ட மாட்டான்டா, நீ ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா கட்டிடாடா, நீ என்ன கூட்டு போய் ஒயின் ஷாப்பில் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து என்ன அனுப்பிச்சான்.
ஆ நல்ல ஹவுஸ் ஓனர் தான் போடுது.
நல்ல வாட்ச் ஒன்று தான். திடீர்னு போது ஆகி போச்சே, அப்படியே போயிடுச்சுமா.
ஆ ஆ
திடீர்னு கொரோனா வந்துச்சுமா.
அட கடவுளே.
ஆறு மாதம் வேலையே கிடையாது.
அப்புறம்
வாடகை குறா வாடகை குறான்றான் உக்காந்து.
ஏய் என்ன என்ன வந்து அடிக்கிற?
இருக்கு சொல்ல கொடுத்தா இல்லா சொல்ல என்னது கொடுக்க முடியும்? என்னது கொடுக்க முடியும்?
ஏய் என்னடி இவன் என்னடா என்ன?
ஆறு மாதம் சாப்பாட்டுக்கே வெயில். கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுங்கிறேன்.
அப்புறம்
அந்த அன்னதானத்தில் உப்பே போட மாட்டேன்றாங்க.
ஏன்?
சாமி உப்பு பிடிக்காதான், அதனால உப்பு போட மாட்டேன்றாங்க. அதை வாங்கி துணுங்க.
ஆ சரி.
வடை கட்டான் வடை கட்டான்றான் உக்காந்து. வர ஆத்திரம் நேற்று வந்து நேற்று வந்து சொல்லிட்டு போறான்.
என்னவா?
டேய் நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு வருவேன், ஒன்று வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணு, இல்லைன்னா நடக்கத்தே வர்றான்ட்டு போடான்.
அட கடவுளே.
ஓட்ட போய் தூங்குற தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரல,
ஆ என்னடி இது என்னடா பண்ண போற?
தூக்கம் வரல.
என்னடா
பச்சா தூக்கம் என்ன பண்ண ஏறி உக்காந்துருந்தேன்.
அப்புறம் என்ன
அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போலான்னு ஒரு ஒரு ரூபா உண்டியல் போட்டிருந்தேன்.
உண்டி வச்சுக்கிற?
ஆமா, சின்ன உண்டி, மண் உண்டி, மண் உண்டி.
நல்ல சேமிப்பு இருக்கணும். நான் கூட நான் கூட வச்சுக்கிறேன் உண்டி.
உன் உண்டி பெரிய உண்டி, கட்டு கட்டா போடலாம். ம் ஆமா, உன் உண்டி பெரிய உண்டி, கட்டு கட்டா போடலாம்.
என்னடா? ஏய், அதான் அப்பொழுது எங்க ஆயா சொல்லி கொடுத்தாங்க.
ஓயா உண்டி அதை விட பெருசு, சரங்க பார்த்து போய் மூட்டை மூட்டையாக கொட்டலாம். ரெண்டாவது எடுக்க முடியாது.
ஏன்
ஆமா, அது உள்ளே இறங்கி எடுக்கணுமே. ம்
அந்த மாதிரி சின்ன வயசுல ஒரு சேமிப்பு இருக்கணும்.
ஆ ஆனால் உன் உண்டி வந்து மண் உண்டி கிடையாது.
நீ எந்த மாதிரி வச்சு? ஆமா, பிளாஸ்டிக்.
ஆமாம், லப்பர் உண்டி அப்படியே வளையும், டிக்கி டிக்கி டிக்கி. எந்த அப்படி கிடையாது, அப்படியே கல்லாட்டு இருக்கும்.
ஆ உடச்சேன்.
அது எது போட்டு உடச்சேன், ஆயிரத்தி ஐநூறுரூபா இருந்துச்சு.
ஆ
ஏன்னா நான் பில்லு பில்லே போட்டிருந்தேன்.
ஆ நோட்டில் போடணும்டா.
ஆ நோட்டில் நான் போட மாட்டேன், நான் எப்பயுமே பில்லே தான் போடுவேன்.
ஆ போட்டேன்.
ஆ போட்டு வச்சுருந்தேன். ஆயிரத்தி ஐநூறுரூபா தேய்ச்சி.
ஆ ஆ ஆ போயிட்டு
சரி, காலைல அவன் எட்டு மணிக்கு வருவான், அதுங்காட்டி நம்ம ஒரு வேலை பண்ணுன்னு சொல்லிட்டு நேராக பஸ் ஸ்டாண்டு போனேன். இந்த பட்டாசு வெடிக்கிறாங்க பாரு, டமால் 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 டமால். அந்த கடைக்கு போயிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா குத்துட்டேன்.
எப்படி வெடிக்கிறாங்க?
டமால் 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 ஆயிரத்தி ஐநூறுரூபா குத்துட்டேன்.
ஆ
தேர்ந்து பச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பாங்க.
பாமா.
ஆமாம், பாம்பு செஞ்சு கொடுப்பானே.
ஆ
அவன் செஞ்சு கொடுத்தான். எத்துன்னு வந்த ரெண்டு அடுக்கு மாடி அடி மாடியில் எடுத்து போய் ரெண்டு பாம்பு வச்சுட்டேன்.
ஐயோ கடவுளே,
ரெண்டு சிலிண்டர் தூக்கி திறந்து விட்டேன். திறந்து விட்டு நெருப்பு வச்சுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க கூட்டி ஏட்ட ஓடியான்ட்டேன். அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, டொமால் ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு.
ஐயோ
ஒரு செங்கல் கூட அங்கே இல்லை. இனேத்து வந்து ஏண்டாவது போல பண்ண, ஏண்டாவது போல பண்ணக்காரன் மக்காள். நான் லூசா, நீ லூசா, எல்லாம் லூசாடா.
டேய் டேய் மென்டலு, நீ தான்டா மென்டலு.
நீ தான் மென்டல்.
அவன் வீட்டு அந்த மாதிரி பண்ணா எவன் கேட்க மாட்டான்.
மோ என்ன பாத்துறா?
என்ன என்ன சொன்னான்?
அவன் என்ன சொன்னான்? என்ன சொன்னான்? ஒன்னு வாடு கட்டியில வீட்டை காலி பண்ணுனா ஆனா தான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். ஏன் தப்பு? நேற்று வந்து ஏண்டாவது போல ஏண்டாவது போல பண்ணா
அடா போடா உங்க அம்மா தாலி அறக்கும்.
அது அது சுத்தமா எங்க அப்பங்காரன் பிடிக்கல, வர வர பிடிக்கல. ஒரு குவாட்டர் வேணா ஒண்டியா குடிக்கிறான்பா. அவன் அப்பங்காரனா? ஒரு புள்ளக்காரன் ஒரு நைட்டு தரானா, நைட்டு வேணா ஒரு பாட்டி போய் தரானா, அவன் ஒண்டியா குடிக்கிறான். நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உட்காந்துக்கிறேன். அவனுக்கு குத்து நான் எங்க அப்பங்காரன் அவனுக்கு குத்து நான் குடிக்க வந்தாக்குது.
யாரு? ஆ என்ன இதெல்லாம் குடும்பம் அடி இதெல்லாம்.
நாட்டை வாழ வைக்கிறோம், நாட்டை வாழ வைக்கிறோம். நான் மூணு குவாட்டர், எங்க அப்பா மூணு குவாட்டர், ஒரு நாளைக்கு ஆறு குவாட்டர். ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆறு குவாட்டர் நூத்தி இருபது ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறோம், கவர்மெண்ட் நான் கட்டுறோம். ஆனா அந்த பொம்பளை நான் கட்ட குணம் நிறைய இருக்குது.
ஏன்?
வீட்டுக்காரன் குச்சி வந்தா ஏன்டா குச்சி வர, எதுக்கு குச்சி வந்த, ஏன் சண்டை போடுறீங்க? அவன் ஏன் குச்சி வரான்? நாடு நல்லா இருக்கணும் அவரு நினைச்சு குச்சி வரான். குச்சி வந்தா கருவாடு மீனுங்க வறுத்து வைக்கிற சண்டை பாரு.
ஆமா ஆமா, நாலு சண்டைலாம் போடாதீங்கம்மா. அப்படியே குடிச்சிட்டு வந்தா தொடப்ப கட்டை எடுத்து அடிச்சா இருக்கும்.
அடிச்சா கூட பரவாயில்ல, வறுத்து வை, நாங்க துண்ணுவோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, இன்னைக்கு தொடப்பக்கட்டை லட்சம், நாளைக்கு அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
என்ன
அது உனக்கு தெரியாது, அது அடிச்சவங்களுக்கு தெரியும், வாங்கினவங்களுக்கு தெரியும்.
வெளிநாடு சண்டை வருது.
சிரி சொல்ல தெரியலையா யார் யார் வாங்கியிருப்பாங்கன்னு? இவங்க சிரி சொல்ல தெரியல யார் யார் கொடுத்துருப்பாங்கன்னு.
ஆமா. ஏய் ஏ ஏய் தேவையில்லாதெல்லாம் பேசாத.
ஆனா நீ கொடுக்க முடியாது, நீ பலப்படுற குடும்பம்.
ஊட்ட காலி பண்ணனா தரமாட்டமா யாரா பாம்பு வச்சுட்டு காலி பண்ணுவாங்க.
ஓ என்ன பேசுற? அவன் சொன்ன தாத்தா.
காலி பண்ணா உன் சாமான் சட்டி வாங்கி போனாங்க.
ஆ கேளுப்பா, கேளு.
வீட்டை பல லட்சம் கொடுத்து வீட்டை கட்டி வைப்போம், நீ காலி பண்ணிடு பாம்பு.
சரி இருப்பா, காலி பண்ணுன்னா என்ன அர்த்தம் நீ சொல்லு.
இருடா இருடா.
நீ வச்சுக்கிற சாமான் சட்டி எடுத்துன்னு வெளியே போன்ற அர்த்தம்.
சாமான் சட்டை வெளியே போ.
எடுத்துன்னு வெளியே போன்ற
அது முதல்ல சொல்ல வந்துட்டானே, முதல்ல சொல்லிருந்தா எடுத்துட்டு போய் அவங்கள பேர் சொல்லிட்டானா எடுத்துட்டு போயிருப்பனாடா.
அதான் காலி பண்ணு, அதான் காலி பண்ணுன்றது.
வீட்டை கால் பண்ணி காலி பண்ணி பாம்பு கால் பண்ணிட்டேனா.
ஏ
உன்னால எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சு, ரெண்டு சிலிண்டர் போச்சுடா.
ரெண்டு சிலிண்டர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சு.
இருபது
ஆமா, அந்த
ஏய்
இருபது லட்ச ரூபா கொடுத்து இருடா, இருபது லட்ச ரூபா கொடுத்து வீடு கட்டினா நஷ்டம் கிடையாது.
ஆயா சொல்ல மாதிரி முதல்ல சொல்லியிருந்தா அப்படியே கரெக்டாயா? நீ சொல்றது கரெக்டு, நான் தப்புன்னு சொல்ல, நீ சொன்னது கரெக்டு. அதை அவன் முதல்ல சொல்லிடணும். வீட்டை காலி பண்ணு காலி பண்ணா நான் காலி பண்ணிட்டேன். யார் தப்பு?
அதை மொட்டை பாம்பு குட்டிங்க, மொட்டை பாம்பு குட்டிங்க ரெண்டு பேரும்
ஆயிரத்தி ஐநூறுரூவா போச்சு, ரெண்டு சிலிண்டர் போச்சு.
ஆ சிலிண்டர் நாளைக்கு போய் எடுத்துடலாம்.
நாளைக்கு நாளைக்கு போய் வாங்க, சிலிண்டர் கொடுப்பான்.
ஏன்
சிலிண்டர் போய் கேட்டா அவன் என்ன தெரியுமா கேட்கறான்?
என்னவா
அந்த இது கரண்ட் பில் அட்டை எடுத்துன்னு வரான்றான். கரண்ட் பில் அட்டைக்கு சிலிண்டருக்கு என்ன சம்பந்தம்? இது வாட்ச் பில் இருக்குது, அது உள்ள இருக்குது, சிக்கன் உள்ள எப்படி வருவான்? கிச்சனு கிச்சன் வருவான், எப்படி வருவான்?
கூட போது கிச்சன் உள்ள
வரா பின்ன எப்படி?
ஏய் சிலிண்டர் நானா போனா அப்படியே எடுத்து கொடுத்து அமுச்சு விட்டுறலாம்.
யார் நீ போனா எடுத்து கொடுப்பான், உனக்கு இருக்குது பார்த்துட்டு எடுத்து கொடுப்பான். எனக்கு என்ன இருக்குது? ஒரு வயிறு மட்டும் தான் இருக்குது, இதை பார்த்து என்னத்த கொடுப்பான்? பேசுற.
என்னடி அந்த பெரிய ஊட்டை தர மட்டமா ஆகிட்டான். கிச்சன் ரூம்ல போனாலும் ஊ, பாத்ரூம்ல போனாலும் ஊ, அப்புறம் என்ன எல்லா பாத்ரூம் எல்லா ரூம்லயும் ஊ.
ம் சமையல் ரூமு,
ஆ
பெட்ரூமு.
அங்க போனாலும் ஊ, அந்த மாதிரிலாம் ஊன்ற ஊட்டியே காலி பண்ணிட்டான். அவன் விட்டா வீட்டுக்கு என்ன பண்ணுவான்?
மோ தப்பு வார்த்தையில இருக்குது, வார்த்தையில தப்புக்குது. இப்ப நான் தப்பு பண்ண காலி சிரிச்சான் எதுக்கு தப்பு பண்ணதுனால? அது மாதிரி வார்த்தையில சுத்தம் இருக்கணும்.
அதே மாதிரி வா
உக்கால காலி பண்ணு காலி பண்ண வச்சு காலி பண்ணிட்டா யாரு விட்டா?
அவன் ஓட்டக்கூடாது, அவன் ஓட்ட கொடுப்போம். ஆ
ஊடா டே ஊடாரா ஓனா டெல்லி போடா. மோடி எங்க தாத்தா வாங்கிக்க.
ஏண்டா தாத்தா, உன் தாத்தா தானே மோடி?
ஐயோ சொந்தக்காரன் யாரும் அஞ்சு நிமிஷம் கடை வாங்காதீங்க.
டேய் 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 தாத்தா தானே உங்க மோடி, அவர்கிட்ட கேட்கறது தானே.
ஆமா சொந்தக்காரன் யாரும் வாங்க கூடாது, மானம் கட்டு போடுவான். பணம் வாங்க வாங்க சொந்தக்காரன் அஞ்சு நிமிஷம் கடை வாங்காதீங்கப்பா, பட்டியா போட்டு இருக்குப்பா, வேணாப்பா. கோழி மூடு வாங்கி சாப்பிடாதீங்கப்பா, சொல்லி காட்டுவாங்கப்பா சொல்லி.
உண்மைதான் பாது. கண்டிப்பா
அது ஒண்ணு உண்மைதான்.
அப்பா அதுவும் தூங்கிடும் போது அடிக்கிறான் அவன்.
அக்கால இருந்தாலும் சரி விடு விடு, நான் பாத்துக்கிறேன் விடு.
நான் அவன் எப்போ தூங்குவான் தான் பார்த்துங்கிறேன்.
ஏன் ஏன் மூச்சு
நான் அடிச்சுட்டு வர்றதுக்கு
பாம்பு.
போது அடிக்கிறதானே?
திருப்பி அடிப்பானே.
தலை தூக்கி போடக்கூடாது, உன்னை தூக்கி போய் தான் போடணும்.
எப்பட்றா கல்லு தூக்குற மாதிரி வலு வந்தா நான் ஏன்டா அப்படிங்கிறேன். ஒன்னா என்ன கூட ஒரு நாளைக்கு வா.
ஆமா டீ டாபர்.
ஏ தேவடியா டாபர் திடீர்னு நீ பசங்க சொல்ற மாதிரி டாபர் டாபர்ன்றா. டாபர்லாம் சொல்லாத.
ஏ அது டாபர்னா என்ன மீனிங்?
டாபர்னா என்ன மீனிங் சொல்லு, நீ சொல்லு.
அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
என்ன செல்லமா மீனிங் என்ன?
டாபர்னா கூட்டி கொடுக்குறோம் டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறந்துக்கணும் வராங்களா அவங்களா? அப்ப இது அப்ப நீ தேவடியா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு.
பிராஸ்டூட்னா தேவடியான
அதான் ரெண்டாவது பேச விடு. என்னப்பா நூறு ரூபாய் வர சொல்ல இருப்பா.
ஏ
என்ன என்ன தேவைன்னா கூப்பிட்றாங்க, என்ன பண்ண சொல்கிறா? ஆமா என்ன விடுங்கிற நீ ஆள?
ஆ ஏன் என்ன
ஜிம்முக்கெல்லாம் போய் எக்ஸசைஸ் பண்ணுறியா இல்லை ராணுவத்துல இருந்தியா?
இல்லையே.
இப்படி தூக்கி நிற்கிறியாம்மா அது நாட்டு மாரியா? உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது.
ஏன்டா கேரளாவுக்கு போற?
கேரளா போய்க்கிறியா? ஒவ்வொரு அல்லூர் சொல்லி போச்சு இருக்கும். நான் கூட ஜிம்முக்கு போகிற எக்ஸசைஸ் பண்ண
என்ன பண்ணன்ற?
எப்படி அது நாட்டு மாதிரி தூக்கி நிற்கிற பாரு.
அதுக்கு நான் சொல்ற மாதிரி செய்வியா?
சொல்லு, என்ன பண்ண? கதவுல தொங்கணுமா? செங்கல் எடுத்து தண்டால் எடுக்கணுமா? வேற என்ன பண்ண?
எதுவும் வச்சு தோங்க வேணாம், நான் சொல்றது செய்.
ஆ
ஏய் தொடப்பு கட்டுறேன்.
தொடவு கட்டு அடியில் தானே பிடிப்பேன். பெருக்கிறதுக்கு மண்ணில் பிடிச்சா வளையும்.
அது இல்ல, நான் நாளைக்கு ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டு கொண்டு வரும்.
ஆ ஊசி நாள் எந்த அந்த பச்சு வந்தா?
ஆ
ஓ my God, ஐயோ மச்சா, நான் வந்ததே வந்துட்டு மச்சான். அவனால உக்கால உன்னால வந்துட்டா டேய் உக்கால.
என்னங்க என்ன எதனா நாட்டியத்துக்கு புக் பண்ண வந்தீங்களா?
அதை நான் புக்கெல்லாம் பண்ண பத்தி இல்லை, ஒன்று ஒன்றை தான் தேடி வந்தேன்.
ஆ
சரி, நீ தெரு தூரம் ஆடிங்கிறியா? எவ்வளோ வருது?
மேன், ஏய் கொஞ்சம் காமன் சென்ஸோட பேசுங்க.
என்ன என்னதா சென்சோடு இருக்குது, காமன் கிடையாது.
காமன் சென்ஸ்.
காமன் தான் நீ ஏன் பக்கத்தில் நிற்கிற?
ஏன் என்ன பண்ணிருப்ப? அது காமன்டா, காமன்
சனரதோட்டறவன். ஆ எனக்கு அவ்வளோதான்.
இல்ல.
ஆ வாயே சூப்பராக இருக்குது. வாய் இது எப்படி இது எப்படி இது காரணம்?
என்னங்க அது வந்து காரணம் என்ன சொல்லி இல்ல, வாடி வச்சு பேசுனது
இல்லை இல்லை, எப்பயுமே ஒரு பொருள் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணால் அப்படித்தான் பெருசா.
புரியல.
நீ எப்போ குனியும் தான் பார்த்தேன் தட்டுறதுக்கு.
ஏன்
நான் அன்னாடி எங்கள் ஆயா அப்படி தான் தட்டுவேன்.
என்ன ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரும்.
எவ்வளோ?
ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபாய். அது வச்சு என்ன பண்ண?
ஆமா.
வீட்டு வாடகை கொடுப்பியா? சமையலுக்கு வாங்கி போடுவா? இல்லை மேக்கப் வாங்கி போடுவா? ட்ரெஸ்ஸுக்கு வாங்கி போடுவியா?
இல்ல சைட் பிசினஸ் கூட பார்ப்பேன்.
ஆ சைடு கூட எவ்வளோ வரும்? ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா வரும். அது கூட பாவம் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. ஆ அதனால் நான் சொல்கிற மாதிரி சரியா? உனக்கு ஒரு ஜாப் ஒன்று வந்துக்குது.
என்னங்க என்ன வீட்டு வேலையா?
ஆ இல்லை பாத்ரூம் கழுவு, அதிலே இருக்கீ நீ. ஆ இதப்பா நான் இட்டுன்னு வந்தாரு பெரிய ஆள் வர ஆள்.
ஓ
நீ ஊங்கொட்டேன்னா போதும், அவர் சொல்கிறது செஞ்சினா போதும், ஒரு நாட்டுக்கு மகாராணி ஆயிடலாம். என்ன சொல்கிற?
என்னடி உன் மென்டல லூஸ் அடிவேன்.
ஆ லூசு மென்டல் நான். ஆ
ஏய் நான் அதுக்கு சொல்லல, நான் என்ன விஷயத்துக்கு சொல்றேன்னா, இப்போ நான் ஒரு நாட்டியார பொண்ணு.
ஆ நீ தான்.
ஆ நான் போய்
ஆமாம், எப்படியான்னு கூட சொல்லலாம் விடு.
டாபர் கூட சொல்லலாம்.
ஆ சொல்லலாமா? நான் டாப்பு தான் பாரு.
அப்படி என்னடா உன் மேலே ஏத்தெல்லாம்
அது அது பாசம் பாசம். நீ விட்டா ஏறா
ஏன் நீ வந்து இல்லை வேணாம்.
எனக்கு தெரியும்.
Sorry sorry.
ஏன்னா நீ குண்டாக்குற, நான் ஒல்லியாக்குறா.
ஆ ஐயோ அறக்க தெரியாத உனக்கு தான் அறுபத்தெட்டாயிரம் ரூபாவான்.
அதனால நான் ஏன் எதனா ஒன்றுத்துல அறக்குமே.
அப்படி நான் நாட்டியார பொண்ணு, நான் போய் மகாராணியா வர முடியுமா?
ஓ சொல்றது கேளுமா, நீ செஞ்சினா வரலாம். வர்ற ஆள் அது போல ஆளு.
சரி அப்ப முத பேமெண்ட் பேசுங்க.
பேமெண்ட்டா?
ஆமா
நான் மாட்டு வியாபாரம் பண்ணி தான் பாய்க்கோம். குட்டை ஒன்றுமா எனக்கு?
குட்டையா
குட்டையில் தான் போட்டு பண்ணுவேன் நான்.
போட முந்தாணி பிடிச்சிக்கோ.
சரி குட்டையில் முந்தானி போடு.
முந்தானி நான்
இதாப்பா முந்தாணி போட்டுக்கப்பா, முந்தாணி பிடிச்சிக்கப்பா.
ஆ சரி, அவர் குட்டையை தராரு.
முந்தானி போறதா இருந்தா நான் சும்மா தான் போட மாட்டேன்.
ஆ தரு பேச போறேன் பாருங்க. அம்மா கை உள்ள விடு. நான் விட்டுட்டேன்.
ஏய் ஆஹா ஐயோ ஐயோ வேணாங்க.
இது இது இது
ஐயோ ப்ளீஸ் வேணாம், இது கட்டுப்படி ஆகாது.
ஏன் சிகரெட்டு போக முடியும்?
ஏய் சீ போடா, என்னடா?
நீ பின்ன நீ தான் கண்டுபிடின்னு சொல்ற. ஆ இது வேலைக்கு ஆகாது சொல்லு. இது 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 அப்ப நீயே சொல்லு.
ஆ இது ஒர்க் ஆகாது, உனக்கு வேணாம். இது ஓகேவா?
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அப்பா ஆமாப்பா
அந்த பெண்ணை பார்த்தாயா?
பார்த்துட்டேன், பேசிட்டேன், எல்லாம் ரெடி ஆகி போச்சு.
சேபாய், நான் பார்த்தால் முடிந்துவிட.
நீ பார்த்து பேசுனா ஓகே, பேசுனா ஓகே, அவள் தான்.
சரி, எங்க இருக்கிறார்?
இதோ கூப்பிடுறேன், ஓடி வாமா. எப்படி தலை தலை நான் இல்ல மின்னல் வேகத்தை தான் பார்த்து ஆனது பார்க்கலையா?
மின்னல் வேகத்தில் ஓடி வருகிறார். நான் அதை பார்க்கல,
அப்படியே பிரிங்க மாதிரி டக்கு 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 டக்கு.
அது என் பார்வைக்கு போகவில்லை, காலைத்தான் பார்த்தேன்.
அட போடா, நீங்களாம் ஒன்றும் வேலைக்காம
அவர் கால் தான் தெரியுதா?
காலை தெரிஞ்சு உனக்கு கால் தான் தெரியுது இந்த மாதிரி.
ஏ எனக்கு தெரியலையே.
சரி சரி பேசு.
இவள்தானே பெண்ணு,
ஆ இந்த மாதிரி ஒரு பனி ஓணும், ஒரு பொம்பளைனா ஒரு பனி ஓணும். அழகா வணங்க சொன்ன ஒரு ரவுடி மாரி நிற்கக்கூடாது. ஒரு கால் வச்சு
பெண்ணு வணக்கம்.
ஏ மறுபடியும் கோணக்காலில் நின்று ஒரு பனி வேண்டா, கோணக்கால் தூக்கி வச்சு இதுதான் வணங்க சொல்லக்கூடாதா? ஒரு பொம்பளை ஒரு பனி போகணும், அப்பதான் நமக்கு பேசுவான்.
இதுவரை இதுவரை பவளபுரி நாட்டில் பெண்களை பார்த்ததே இல்லை.
ஏன் உங்க அம்மா இல்லை? அதான பார்த்தேன் உன்னை பெத்தவனே. சரி சரி
சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் இறந்து விட்டார்.
ஏன் போடா, உன்னை பார்த்தா ஒரு பொம்பளை கூட இருக்காதா, போடா.
அக்கா தங்கச்சிங்க யாரு?
பெண்ணே,
மறுபடியும் அந்த கால் வந்து ராத்திரி எடுத்து ரெண்டு அடி அடிப்பேன்.
பெண்ணே வணக்கம்.
அப்ப கூட போன. சரி ஏதாவது சொல்றேன்.
ரவுடியா இருந்தா பின்ன கோயில் தான் வரும்.
ஆ விட்றேன்.
பெண்ணே வணக்கம்.
ஆ வணக்கம்.
பல முறை சொன்ன சபைதனின் முன்னே தமிழ் மகள் கண்ணு
ஐயோ என்னடி வாங்க போயிட்டான்.
பெண்ணே,
வணக்கம். பல முறை சொன்ன சபை தண்ணி
டைம் காலைல வேலைக்கு போனியா?
இவன் எடுத்து
அதுதான் உன்னை இட்டுன்னு வரதே கிடையாது. ஒன்று தான் பத்து காலையில வேலைக்கு போத்தல.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
இருந்தாலும் அப்படியே கமால்.
நாளைக்கு புதங்க மட்டும் பார்க்குறேன் நாளையா.
என்னுடைய மனதில் இருப்பதை உரைத்து விடுவேன்.
அதுதான் எங்கெல்லாம் சொல்லாதீங்க.
அதுதான் எனக்கு பெருத்த
அதுக்கு அதுக்குன்னு ரெண்டு மூணு பேர் ஆள் வருவான் பாருங்க அடிக்கிறதுக்குன்னு. அவங்க கிட்ட சொல்லுங்க. ஐயா என் பேரா மீனா.
சாபாய் மீனா.
கண்டியா ஜிலேபியா விராலா தேவையில்லை, சொர சொர என்று
பாப்பா.
பெண்ணே மீனா, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஓ ஏங்க
என் மனதிலே பெருத்த மனக்குறை ஒன்று ஏற்பட்டு விட்டது.
யார் சொல்லி நீங்க வந்தீங்க?
என்னுடைய நண்பன்
ஓஹோ சரி சரி. கால் போட்டாரா?
கால் இல்லை எல்லாத்தையும் போடுவேன். தம்னு பண்ணி வேற.
சரிங்க.
என் மனதிலே ஒரு பெருத்த மனக்குறை என்று உரைத்தேன்.
மனக்குறை என்றால் ஹாஸ்பிட்டல் போறதானே?
ஐயோ அது இல்லை வேற கேள்வி. நான்
சாரி. ஆ
சரி, என் அருகாவிலோ விளக்கமாக விளக்குகிறேன்.
ஐயோ
சும்மா அதெல்லாம் சும்மா மணார காதல் எதுவுமே சொல்ல சும்மா அதெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நீங்க நம்பாதீங்க, உண்மையே பேசணும். அதான் நான் சொல்லுவேன். இல்லை நான் விளாவரே சொல்லிடுவேன். அவங்க சும்மா காதல் பேசி போறாங்க.
ஏங்க நீங்களும் நானும் காதல பேசுறது அவனுக்கு பிடிக்கலையா?
ஆ
ரெண்டு பேரும் ஓப்பனா பேசணுமா?
போனா பேசுவோம்.
ஓப்பனா இவன் அவுத்து போட்டு பேசுவான்னு நினைக்கிறான் இவன். போடா அப்படி.
மனம் விட்டு ஓப்பனாக பெண்ணே, என்னுடைய மனக்குறை என்ன தெரியுமா?
ஐயா என்ன?
பவளவரி நாடு,
சொல்லு
பவளபுரி நாடு, பவளபுரி நாட்டில் இரண்டு செல்வங்களாக பிறந்தார்கள்.
ஆ
என் தந்தை, என் சிறிய தந்தை.
ஆ
அப்படி பிறக்கும் போது பிறந்து வளர்ந்து ஆளாகிவிட்டார்கள்.
ம்
அப்படி ஆளாகி கொண்டிருக்கும் போது என்னுடைய தந்தை அகால மரணம் அடைந்து விட்டார்.
ஐயோ
அகால மரணம் அடைந்த பிறகு இந்த நாட்டை எனக்கு மணிமுடி சூட்ட வேண்டும்.
பேசு பேசு, நான் பேசு பேசுப்பா.
மணிமுடி சூட்டாமல் என்னுடைய சிறிய தந்தைக்கு மணிமுடி சூட்டி விட்டார்கள்.
ஆ ஆ
அதற்கு பிறகு எனக்குத்தானே மணிமுடி சூட்ட வேண்டாம்.
ஆ மொராதான்.
அதை விடுத்து என்னுடைய சிறிய தந்தை இருக்கிறாரே பார்வேந்திர மங்கன் சங்கருக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று துடிக்கிறார்.
ஆ ஐயோ, அவரு உங்களோட பெரியவரா சின்னவரா?
சிறுபையன், நான் பார்த்து வளர்ந்தவன்.
அப்படின்னா உங்களுக்கு தான் முறையா வரணும்.
எனக்கு சுட்டாமல் அவன் மகனுக்கு சுட்டி விட்டான்.
அட கடவுளே.
அதற்காக இந்த நாட்டை நான் அடைய வேண்டும். அதற்காகத்தான் உன்னை நாடி வந்திருக்கிறேன். உன்னால் எனக்கு ஒரு வேலையாக வேண்டும்.
அவனை கெடுத்துட்டு வெளியே அனுப்பிடுவான்.
சரி ஆரம்பிச்சிங்களா?
வேற என்ன?
இப்பதான் பேச ஆரம்பி அதுங்க ஆரம்பிச்சிங்களா நீங்க? ஆ
புரிகிறதா நான் சொன்னது?
எத்தின் குடும்பத்தில் எங்க அங்கே கெடுக்கிறாங்க, அங்கெல்லாம் பேசாத இங்கே வந்து பேசுறீங்க.
ஆ புரியுது
ஆ
ஐயா, இது எனக்கு புரியுது.
சரி,
ஆனா சில விஷயம் எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் புரியல.
அதை மட்டும் என் நண்பன் உரைப்பான்.
ஏமா அது ஒன்று நீ பேஜார் பட, நான் சொல்கிறேன் விளங்க சொல்கிறேன்.
ஆ ஆமா,
இவங்க தாத்தாக்கு பேர், அவங்க தாத்தாக்கு ரெண்டு பேர் பிறந்தாங்க.
தாத்தானா அப்பாவை பெத்தவங்களா அம்மா?
அப்பா அப்பா ரெண்டு பேர் பிறந்தாங்க.
ஆ
முதல்ல பிறந்தது இவங்க அப்பா, ரெண்டாவது பிறந்தது இவங்க சித்தப்பா.
ஆ ஆ
அங்கே உக்காந்தாரு அவரு, என் ஜாமான்னு சொன்னேன்.
எப்ப அந்த தங்கச்சட்டி.
ஆ அவர் தான் இவங்க சித்தப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இவங்க ரெண்டு பேர் பிறந்தாங்க. இவங்க அப்பாவுக்கு இவர் பிறந்தாரு. இவர் பிறந்த உடனே இவர் மூஞ்சி பார்த்த உடனே அவர் செத்துட்டாரு.
ஏன் செத்துட்டாரு?
அவர் மூஞ்சி சரியில்லை, ஒரு மாதிரியாக செத்துட்டார். ஆ அதனால செத்துட்டாரு.
ஆ ஆ
அதனால இந்த நாட்டை தூக்கி அவங்க சித்தப்பா கிட்ட குத்துட்டாங்க.
ஆ
இப்போ இவர் வந்துட்டாரு, இந்த நாடு எனக்கு தானே சொந்தம், அவங்க பிள்ளைக்கு ஏன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக நிற்கிறாரு.
நியாயமான விஷயம் தானே.
நானும் சொன்னேன், போய் உங்க சித்தப்பா கிட்ட கேளு, நான் நான் கேட்டு வாங்க மாட்டேன் அப்படின்றாரு.
ஆ ஆ ஆ ஓ, ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த டோசேஜ் ப்ராப்ளம் ஓவரா இருக்கும்.
அதனால தான் உன்னை ஏற்பாடு பண்ணிக்கிறாரு. ஆ அதனால தான் உன்னை ஏற்பாடு பண்ணிக்கிறாரு.
ஆ ஆ
ஒரு வேளை உன்னை கூட்டி குத்து வாங்குவாரோ
ஏய் ஏய்
அது இல்லை தெல்ல என்னத்துக்கு வந்துக்கிட்டு தெல்லுன்னு.
ஏய், இந்த மாதிரிலாம் ஏட கூட மேல வெள்ளம் விட்டீங்கன்னா நான் செய்ய மாட்டேன்.
ஏன் போக மாட்டா போக மாட்டா?
ஆஹா ஆஹா
அடி பாவி, எங்கிட்டே நூறுரூவாய்க்கு ஒரு நாள் ஓடியாங்க.
ஏய் ஏய்
இல்லை போலங்க, உடம்பு தெரியல அன்னைக்கு.
மீனா, புரிந்து விட்டதா என் நண்பன் ஒருத்தர்?
ஆ நீங்க சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. இத பாருங்க, அந்த ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருந்தது.
சாபா
கேட்டு கேட்டு.
நீங்க சொன்னதெல்லாம் தெளிவா புரியுது.
ஆ சரி சரி.
சரி போங்க.
அடி பாவிங்களே, கட்சியில் பார்த்தா என் டாபர் மாதிரி ஆக்கிட்டாங்க. வேலை முடிஞ்சு போச்சா நீ போடான்ட்டாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நமக்கு தேவை எதனா வருமானம் வருமா? சரி எதனா பண்ணி மாட்டோம் வரட்டா?
போ, நிக்க வேணாம் போ.
அப்படி நிற்கிட்டா?
என்ன மீனா, நான் உரைத்ததை உன் செவிக்கேறி விட்டது அல்லவா?
ஆ கண்டிப்பா.
இதைத்தான் செய்ய வேண்டும்.
ஏய், அது யாருக்கு தூக்கி போட்டு உடைப்பேன் இப்போ. ஏய், எடுத்து உள்ள போடா, எடுத்து போடா.
ஓ நாளைக்கு ஒரு மியூசிக் என்ன கூப்பிட்டாங்க, அது ஏன் ட்ரைனிங் பண்ணுறீங்க?
என்னடி தோசை கால் எடுத்து மாட்டீங்க.
ட்ராக்கு முத்து ட்ராக்கு
மீனா,
ட்ராக்கு முத்து ட்ராக்கு.
போட்டா பின்னாடி அவன் ராக்கு முத்து ராக்கு
இந்த ஆளு யாருன்னு தெரியாம பேசிக்கிறேன் நீ.
யார் இவன்? என்ன யார் இவன்?
எம்ஜிஆர் படம் பாத்துக்கிறியா?
அடிப்பேன்
எம்ஜிஆர் படம் பாத்துக்கிறியா? எம்ஜிஆரோட ஒருத்தன் சண்டை போடுவான் தெரியுமா? குண்டுமணி எப்படி வருவான் பாரு பாத்தீங்களா?
மொத்த கட்டலாம் அடிச்சு.
ஆ மறு வச்சுன்னு குண்டுமணி அவன் பேரனா இது.
ஆமா
ஆ சான்ஸ் சான்ஸுக்கு அடிக்கல, அதனால இங்க வந்துட்டாரு.
யார்
மீசி முறுக்கு.
போடா அப்படி அக்குவா.
மீனா, நான் உரைத்தது உன் செவிக்கேறி விட்டதல்லவா?
ஆ என்ன ஒண்ணு ஏங்க?
கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும். என்ன ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் என்ன அதை சொல்.
ஆனா ஒண்ணு இல்ல, நீங்க சொல்ற வேலை எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிடுவேன்.
பிறகு
திறமை எனக்கு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா உங்க சித்தப்பா கிட்ட போயிட்டு இதெல்லாம் மீனா தான் செஞ்சான்னு நீங்க சொல்லிடுவீங்க.
என்ன?
ஏன் நீங்க சொல்லிடுவேன்னு நான் சொல்றேன்னா, உங்களுக்கு ஓட்டுற ரத்தம் தான் உங்க சித்தப்பாக்கு ஓடும்.
உண்மை,
நாளைக்கு இந்த விஷயத்துல நீ அங்க மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்தனா உன் மேல உன்னை போட்டு தள்ளிட்டு போய்க்கினே இருக்கும்.
அதற்கு அவசியமே இல்லை மீனா.
வேற.
பவளபுரி நாட்டில் இந்த கள்ளழகன் உடம்பில் உயிர் இருக்கு வரை உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன். இது என் மீது சத்தியா. புறப்படு.